ஓம் மைஜாய வித்மகே தண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இன்றைய பதிவில் meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், இந்த 2026ஆம் வருஷத்துலயாவது நான் புதுசா ஒரு வீடு வாங்கிட மாட்டேனா, ஒரு சொத்து பத்து வாங்கிட மாட்டேனா, புதுசா ஒரு கார் வண்டி வாகனம் வாங்கிட மாட்டேனா, அதே போல் நான் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் எனக்கு கிடைச்சிராதா, பெரிய லாபம் எனக்கு கிடைச்சிராதா அப்படின்றவங்களுக்கும் புதுசா ஒரு தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா? இந்த 2026 எது உங்களுக்கு வாங்கக்கூடிய, அடையக்கூடிய, கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது, அது எப்படி, யாரால் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனல் ஏற்கனவே uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2026ஆம் வருடத்தினுடைய முழுமையான புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி ஆனால் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவிசரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜகணபதியின் அன்பான் வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள், ஓடி ஓடி உழைக்கிறோம், ஒரு ரூபா கூட கையில நிக்க மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது. இந்த 2026ஆம் வருஷத்துலயாவது ஒரு உருப்படியான ஒரு சொத்து பத்தோ ஒரு நிலபுலனோ நான் வாங்கி போட்டு செட்டில் ஆவேனாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு இன்றைய பதிவுல பதில் இருக்க போகுது. முதல்ல இந்த 2026 நாம எப்படித்தான் பணம் காசு சம்பாதிச்சாலும் சில பேர் பேங்க்ல சேவிங்ஸா போட்டு வைப்போம், சில பேர் தங்க நகையா வாங்கி வைப்போம், சில பேர் இடம் நிலபுலங்களா வாங்கி வைப்போம். ஏன்னா அப்படின்னா தான் அது எதிர்கால சந்ததி இருக்கு, நம்மளுடைய தலைமுறைக்கு பயன்படும் இல்லையா? ஸோ அப்படி இந்த 2026 இந்த மூணுல எது வாங்கக்கூடிய, அடையக்கூடிய, கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது? முதல்ல uthirattathi நட்சத்திரம், சனி பகவானுக்குரிய nachathiram. அந்த சனி பகவான் உங்களுடைய meena ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி காலகட்டங்கள். முதல்ல பழையது புதியனதாக மாறும். உங்களுக்கு கோல்ட் is கோல்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பழைய விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமா அமையும். உங்களுடைய பரம்பரை வேலை, பரம்பரை தொழில் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையாக அமையும். ஏற்கனவே வேலை பார்த்த கம்பெனிலேருந்து திருப்பி இன்டர்வியூ ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பழைய பூர்வீக சொத்துக்களை புதுப்பிப்பதற்கு யோகம் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கு பாக்கியம் இருக்குது. சொத்து பிரிவு, பாகப்பிரிவினை ஏற்படும் இந்த 2026 அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ uthirattathi நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா பழைய சொத்துக்கள், பழைய கார் வண்டி வாகனங்கள், பழைய நிலபுலன்கள் கிடைப்பதற்கு யோகம் உண்டு இந்த 2026. அதுல எந்த மாற்று கருத்து. எப்ப கிடைக்கும்? ஜூன் மாதத்திற்கு பிறகு. ஏன்னா குருவான் கடகராசியில் போய் உச்சமடைந்து அவருடைய 9ஆம் பார்வை meena ராசிக்கு கிடைக்குது. அப்போ சொத்து பிரச்சனை போய்கிட்டு இருந்தாலும் சரி, நான் பழைய வீடு வச்சிருக்கேன் சார், அது பூர்வீக வீடு இல்லை சார், என்னுடைய sontha veedu, ஆனா அதை புதுப்பிக்க முடியல, பாதியில கட்டி நிக்குது இப்படின்னு அறகுறையாக நிற்கக்கூடிய அந்த சொத்துக்கள் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை முழுமையடையும் இந்த 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு. குறிப்பிட்டு குரு புத்தியோ குரு திசையோ நடக்கிறவங்களுக்கு அல்லது சனி திசையோ சனி புத்தியோ நடக்கிறவங்களுக்கு அந்த அசட்னு சொல்லக்கூடிய அசையாத சொத்துக்கள் உருவாகும் இந்த 2026. மேலும் ragu புத்தியோ அல்லது ketu புத்தியோ நடக்கக்கூடியவங்களுக்கு சொத்து பிரிவு பாகப்பிரிவினை ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. மேலும் மாமியார் வீட்டு வழிகளிலிருந்து ஒரு சொத்து பத்துகள் கிடைப்பதற்கு யோகங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ தந்தை வழி, தாத்தா வழி அல்லது மாமியார் வீட்டு வழிகள்ல இருந்து சொத்து பத்துகள் உங்களுடைய பங்கு ஷேரு கிடைப்பதற்கு யோகம் உண்டு. அதுல ஏதாவது ஒரு முதலீடு, அதுல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதுல ஒரு பராமரிப்பு இந்த 2026 உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பண்ணுவீங்க. ஓகேங்களா? அடுத்தபடியா மிக முக்கியமா வீடு வாடகைக்கு இருந்தா கூட அந்த வீட்டை மாத்துவீங்க. அதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு இந்த 2026. ஓகேங்களா? ஸோ மேலும் இந்த 2026 கார் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு யோகம் இருக்குதா? கண்டிப்பா இருக்குது. பழைய காரை வித்துட்டு புதுசா கார் வாங்குறது, பழைய டூ வீலர் வித்துட்டு புதுசா டூ வீலர் வாங்குறது போன்றவை ஏற்படும். கண்டிப்பா உத்திரட்டாதி அந்த ஒரு யோகம் இருக்குது. ஸோ பழசை வித்துட்டு தான் புதுசாக வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வாங்குவீங்களா? இல்லை, அதுக்கு வாய்ப்பு குறைவு தான். அது பெரிதளவு உங்களுக்கு யோகமா இருக்காது இந்த 2026. ஸோ uthirattathi நட்சத்திரக்காரங்க அப்படி பழைய வண்டி வாகனம் உங்கள்கிட்ட இல்லைன்னா கூட நீங்க வாங்குறது செகண்ட்ஸாக வாங்குனீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட். அதுக்கு யோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. சரிங்களா? தாராளமா அந்த மாதிரியான முயற்சியில் நீங்க ஈடுபடலாம். இல்லை பழைய கம்பெனியில் நான் வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றேன், அல்ல பழைய தொழிலை அல்லது என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்க தொழில் நான் கூட சேர்ந்து ஜாயின் பண்ணி தொழிலை தொடங்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும் இந்த 2026. ஓகேங்களா? மேலும் அடமானத்தில் போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியும் இந்த 2026. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு தங்க பிரச்சனை கண்டிப்பா தீரப்போகுதுங்க. தங்க நகை சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். புதிய தங்க நகை வாங்குவதற்கு அன்பளிப்பா, பரிசுகளாக, விருதாக, ஏதோ ஒரு சீர்வரிசையாக கோல்டு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குதுங்க இந்த 2026 பெண்கள் மூலமாக அந்த கோல்டு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்குது. மேலும் இந்த ஒரு நேரத்தில் uthirattathi நட்சத்திரக்காரங்க ஷேர் மார்க்கெட்டு ட்ரேடிங், இந்த கிரிப்டோ கரன்சி, இந்த புதையல், லாட்ரி டிக்கெட் போன்றவற்றில் தாராளமாக ஈடுபடலாம். கிரானைட், கல்குவாரி போன்ற விஷயத்தின் மூலமாக கூட அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு உண்டு. மேலும் உங்களுடைய பழைய சம்பள பாக்கி பணம், இன்சூரன்ஸ், இந்த பிஎஃப் பணம் போன்ற பணங்கள் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு 2026 நீங்க பல வருடமா சேர்த்து வச்ச பணத்தினுடைய மதிப்பு கூடுதலாக போய் உங்களுக்கு அந்த பணம் காசு கிடைப்பதற்கு யோகம் உண்டு இந்த 2026. நீங்க எதிர்பார்த்த பணம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட எதிர்பார்த்த பணம் இந்த 2026 uthirattathi நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். அது உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம் போன்ற பணமா இருக்கலாம். நீங்க வேலை பார்த்த சம்பள பாக்கியாக இருக்கலாம். அந்த பணமானது கிடைக்கும். அதே போல ஒருத்தரை நம்பி பணம் காசு கொடுத்துருந்துருப்பீங்க, அவங்க கொடுக்குறாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியாது. கடனாக கொடுத்த பணம், உதவியாக கொடுத்த பணம் காணாமலே போயிருக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்காது, இனிமே திரும்ப வராதுன்னு நினைச்ச அந்த பணம் திரும்ப கிடைக்கும். அதுக்கு யோகம் உண்டு. அதே போலதான் பூர்வீக சொத்துலையோ அல்லது உங்களுடைய சொந்த வீட்டு நிலவலங்களையோ கடன் இருக்குன்னா அந்த கடன் இந்த 2026 அடைபடும், குறையும், மறையும்.
அதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமான ஒரு இருக்கு. அதே போல சொத்துக்கள் ரீதியான ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கா, அதுல தேவையில்லாத விரைய செலவுகள் போய்கிட்டு இருக்குங்க அப்படின்னா இந்த 2026ல அந்த செலவுகள் முடிவுக்கு வரும். ஸோ இதை உத்திர நட்சத்திரம் தாராளமா எதிர்பார்க்கலாம். அப்படிப்பட்ட அந்த பூர்வீக சொத்துக்கள் ரீதியான செலவுகள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்து அது உங்களுக்கு சேமிப்பாக இல்லை வீண் விரை செலவுகள் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். அதனாலையும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு மன ரீதியான ஒரு ரிலீஃப் இருக்கும். அப்பாடா ஒரு வழியா அந்த பிரச்சனை எனக்கு முடிஞ்சிச்சே அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, இடமாற்றம் கண்டிப்பா வீடு மாற்றம், கார் வண்டி வாகன மாற்றம், வேலைக்குண்டான மாற்றம் உத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும், கூடுதல் வேலை பணி சுமை இருக்கும். ஏன்னா ஏழரை சனி ஜென்ம சனி. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, வாய்ப்பை பயன்படுத்திங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் பெரிதளவு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த விதமான வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி ஜென்ம சனி நடக்கும் பொழுது உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து உங்களை வேலையிலிருந்தோ இந்த குடும்ப சூழ்நிலையிலிருந்தோ யாரும் நிராகரிக்க முடியாத சரியான ஒரு நிலைப்பாட்டை உங்களுக்கு கொடுத்துருங்க, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அதனால நீங்க யாருன்னு நிரூபிக்கிறதுக்கு, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு சரியான ஒரு ஸ்டேஜை இந்த ஏழரை சனி ஜென்மசனி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். மேற்கொண்டு ஜூன் மாதத்திற்கு பிறகு கண்டிப்பா uthirattathi நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெயர் புகழோடு சேர்ந்து ஒரு அதிர்ஷ்டமும் கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பா குடும்பம், குழந்தை, காதல் போன்ற விவகாரம் மற்றும் பதவி, பெயர், புகழ், பட்டம், கௌரவம் போன்றவை கிடைக்க போகுது உறுதிங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க நீங்க கடமையே கண்ணு கருத்துமா மட்டும் இருங்க, மற்றபடி எதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த 2026இல் பொன் பொருள் சேர்க்கையோடு குடும்பம், சொத்துக்கள் என அனைத்தும் கைகூடி வருவதற்கு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் தவறாமல் கால பைரவருடைய வழிபாடுகளை பண்ணிக்குங்க. கடமையை சரிவர செய்து வாருங்கள். ஊனமானவர்களுக்கு உடை தானம், கருப்பு நிற உடை வஸ்திர தானம் செய்யுங்க. அது பெரிதளவு உங்களுக்கு புண்ணியமாக வழுக்கும். சரிங்களா? தவறாம அதை நீங்க ஃபாலோ பண்ணி. ஸோ நல்லது. நாம் இன்று Meena rasi uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்க. இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ பாரகியம்மன் திருவடி சரணம்.